آیت الله سید ابراهیم رئیسی خادم الرضا علیه السلام که 3 سال پیش در سال روز ولادت امام رضا علیه السلام هشتمین رئیس جمهور ایران اسلامی شد، در شب ولادت امام رضا علیه السلام به شهادت و منهم من ینتظر.
ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் மரணம் அந்த நாட்டு மக்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரானில் உள்ள புனித தலமான இமாம் ரேசாவில் ரைசியின் மரணம் அந்த நாட்டு மக்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு குறித்தான முழு விவரங்கள் என்ன?
அதாவது நேற்று நடைபெற்ற ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி உள்ளிட்ட அதில் பயணம் செய்த அனைவரும் துரதிருஷ்டவசமாக உயிரிழந்துள்ளனர். இந்த செய்தி அந்த நாட்டு மக்கள் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கின்றது. உயிரிழந்த அனைவருடைய உடல்களை கண்டெடுக்கக்கூடிய பணியிலே மீட்பு மற்றும் தேடுதல் படையினர் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் அந்த ஹெலிகாப்டரில் பயணம் செய்த அனைவருடைய உடல்களும் முழுவதுமாக எரிந்து போயிருக்கிறது. எனவே எது யாருடைய உடல் என்பதில் அடையாளம் காண்பதிலே தொடர்ந்து சிக்கல் நீடிக்கிறது. எனவே தடயவியல் நிபுணர்களை கொண்டு பரிசோதித்து அதன் மூலம்தான் எது எது யாருடைய உடல் என்பதை அடையாளம் காண முடியும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்னதாக இவர்கள் அனைவரும் உயிரிழந்து விட்டதாக ஈரான் நாட்டு ஊடகங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தன. இருப்பினும் அந்த நாட்டு மத சடங்குகளின் அடிப்படையில் தற்போது ஈரானில் இருக்கக்கூடிய இமாம் ரேசா எனும் புனித தலத்தில் ஈரான் நாட்டு அதிபர் இப்ராஹிம் ரைசியினுடைய மரணம் அதிகாரப்பூர்வமாக அந்த நாட்டு மக்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இமாம் ரேசா என்பது வடக்கு ஈரானில் மஷாத் என்னும் பகுதியில் இருக்கக்கூடிய ஷியா முஸ்லிம்களுடைய மிகவும் ஒரு புனித தலமாக அந்த மசூதி என்பது பார்க்கப்படுகின்றது. ஈரானில் இருக்கக்கூடிய ஷியா முஸ்லிம்களுடைய மிகப்பெரிய சுற்றுலா தலமாகவும் ஆன்மீக புனித தலமாகவும் இந்த இமாம் ரேசா என்பது பார்க்கப்படுகின்றது. அங்கே இப்ராஹிம் ரைசியினுடைய அந்த மரணம் அதிகாரப்பூர்வமாக மக்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த புனித தலத்தினுடைய இமாம் இந்த மரணத்தை அந்நாட்டு மக்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவித்து உயிரிழந்தோரின் ஆன்மா இறைவனுடைய நிழலில் சாந்தி அடைய பிரார்த்திப்பதாக தெரிவித்துள்ளார். அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டதும் அங்கு கூடியிருந்த பெண்கள் உள்ளிட்ட அனைவரும் கண்ணீர் விட்டு கதறி அழுவதை அந்த குரல்களின் வாயிலாக கேட்க முடிகிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.